நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே சக்ஸஸ்ங்கிறது ஒரே நாளில் நடக்கிற விஷயமோ ஒரே நாளில் கிடைக்கிற விஷயமோ கிடையாது. நான் ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பேன், ஒரு நாள் நான் நிம்மதியாக இருப்பேன், ஒரு நாள் நான் நினச்ச லைஃப் ஸ்டைலை வாழ்வேன், ஒரு நாள் நான் நினச்ச வேலையில் இருப்பேன் அப்படின்னு ஏதோ ஒரு நாளுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா சக்ஸஸ்ங்கிறது அந்த ஒரு நாள் இல்லை. Success is a process of making progress every day. அதாவது தினமும் நீங்கள் முன்னேறணும், தினமும் உங்களோட கோலை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கணும். உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நாளையும் உங்களோட இலக்கை அடையிறதுக்கான முயற்சியை முழு மனசாக நீங்கள் கொடுத்துருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு வரப்போகிற என்னைக்காவது ஒரு நாளை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண மாட்டீங்க, உங்களோட கோலை நோக்கி நீங்கள் நெருங்கவே மாட்டீங்க. ஆனால் the process of making progress, அதாவது தினமும் நான் ஒரு விஷயத்தை பண்ண போகிறேன், அது ஒவ்வொரு நாள் நான் பண்ணும்போதே நான் ஜெயிக்கிறேன், அதனால என்னோட இலக்கை நோக்கி நான் போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா that's make the difference. So இன்னைக்கு நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களோட வெற்றி. இன்னைக்கு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிட்டீங்க, இன்னைக்கு முடிவு பண்ண அந்த விஷயத்தை சாதிச்சு காட்டிட்டீங்க அப்படின்னாலே அதுதான் வெற்றி.